இன்று காலை சேவியர் நல்ல பேச்சாளர், மிக சிறப்பாக பேசுவார். இதற்கு முன்பு சில காணொளிகளை நான் கேட்டுள்ளேன். இன்று காலை அதுவும் 5 மணிக்கு அதை கேட்டேன். அதனுடைய தாக்கம்தான் தற்பொழுது நான் பேசுகிறேன். அதை சார்புடையதாகத்தான் இந்த காணொளி அமையும். அதாவது அரசியலுக்கும் மதத்திற்கும் இடைப்பட்ட இடத்தில் தரகர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் அவருடைய பேச்சு. அரசியலுக்கும் ஆன்மீகத்திற்கும் இடையில் இருப்பவர்கள் தரகர்கள் என்றுதான் அவர் சொன்னார். அது முற்றிலும் உண்மை. ஏனென்றால் கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டுமென்றால் நாம் வழிபடலாம். ஆனால் அங்கே ஒரு இடைத்தரகர், ஒரு போதகர், ஒரு பூசாரி என்று இடையில் நிற்கிறார்கள். அவர்கள் வந்துதான் செய்வார்கள். நான் கோவிலுக்கு போகும்பொழுது இந்த தரகர்களை நான் எடுத்துக்கொள்வதில்லை, பார்த்துவிட்டு போவேன். கோவிலுக்கு போனால் அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களை பார்த்துவிட்டு அதை வியந்து படமெடுத்து போவது என் வழக்கம். ஏனென்றால் இடைத்தரகர்கள் கோயிலுக்கு தேவையில்லை. அவர்களுக்கு ஊதியம் கிடைக்கிறது, ஊழியம் செய்கிறார்கள். ஆதலினால் அவர்கள் இடைத்தவர்கள் தேவைப்படுகிறார்கள் என்பதுதான். நமக்கும் கடவுள் என்று இருந்தால் இடையில் எதற்கு குறுக்கே ஒருவர் பணத்தை வாங்கி கொண்டு செய்வதற்கா, சொல்வதற்கா, பேசுவதற்கா? சரியான கேள்வி அது. மதத்திற்கும் இந்த ஆன்மீகத்திற்கும் இடையில் தரகர்கள் எதற்கு என்பதுதான். வானத்தை பார்க்கிறோம், மேகங்களை பார்க்கிறோம், நீலவானத்தை பார்க்கிறோம். இதற்கு இடையில் என்ன இருக்கிறது? காற்று இருக்கிறது, கண்ணுக்கு தெரியாத காற்று இருக்கிறது, குளிர்ந்த காற்று இருக்கிறது, பறவைகள் பறந்து போகிறது வானத்தில்.
இடைத்தரகர்கள் எதற்கு? இடைத்தரகர்கள் எதற்கு? சரியான கேள்விதானே. எல்லோரும் சிந்திக்க வேண்டும் என்பதுதான் இந்த பதிவு. 2500 வருடங்களுக்கு முன்பு இந்த இடைத்தரகர்களை வெறுத்து ஒதுக்கித் தள்ளியவர் இந்த கௌதம புத்தர். அதுபோல மகாவீரர், இன்னும் எத்தனையோ பேர்களை சொல்லலாம். தனக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை, ஆன்மாவை அறிவதுதான் ஆன்மீகம். இதற்கு வேறொருவர் எதற்கு? அவர் எதற்கு பிரசங்கம் செய்ய வேண்டும்? எதற்கு பேச்சாற்றல் தேவை? அல்ல அல்லவா? நமக்கு சிந்திக்க தெரியும், நமக்கு படிக்க முடியும். எத்தனையோ புத்தகங்கள் திருக்குறள் போன்று இருக்கிறது. அதை விடுத்து எதற்காக மற்றவர்களுடைய பேச்சை நாம் கேட்டு அதை புரிந்து கொள்ள வேண்டும்? அந்த அளவிற்கு நாம் ஈனமாகி அல்லது ஊனமாகி விட்டோமா என்று சிந்திக்கவே தோன்றுகிறது அல்லவா? அதுதான் எனது பேச்சு சாராம்சம். நீ கடவுள் நம்பிக்கை இருந்தால் வழிபட்டு போ. எந்த கோயிலுக்கு வேண்டுமானாலும் போ. மசூதிக்கு போ, அல்லது மாதா கோயிலுக்கு போ, அல்லது இந்து கோயிலுக்கு போ, அல்லது சிறு தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய கிராமத்து தெய்வங்கள் கோயிலுக்கு போ, தடையில்லையே. உனக்கு எதற்கு அங்கே ஒரு பூசாரி இருந்து கொண்டு அவர்கள் ஆசி வழங்குவார், விபூதி கொடுப்பார், குங்குமம் கொடுப்பார், பூ கொடுப்பார், தட்சணையும் பெற்றுக்கொள்வார். எதற்கு? எதற்கு என்ற கேள்விதான். ஆதலினால் இடைத்தரகர்களை ஒழித்தால், இடைத்தரகர்களை ஒழித்து விட்டால் நாம் ஒழிக்க முடியாது, தானாகவே ஒழிந்து விடுவார்கள். அதாவது எரிக்கும் அந்த கொள்ளியை எடுத்துவிட்டால் அது நின்றுவிடும் என்பார்கள். அதைத்தான் ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டும். இதற்கு பகுத்தறிவு தேவையில்லை. ஒவ்வொருத்தரும் சுயமாக சிந்தித்தால் போதும். சுயமாக சிந்திக்க வேண்டும். சித்தர்கள் போல உலகத்தில் எத்தனையோ சித்தர்கள் இருக்கிறார்கள். திருமூலர் இருக்கிறார், சிவவாக்கியர் இருக்கிறார். அதை படித்தால் உங்களுக்கு புரிந்துவிடும், விளங்கிவிடும். எனவே நண்பர்களே, பிறர் பேச்சை கேட்டு முடிவு செய்வதை விட நாமே சுயமாக சிந்தித்து காரியம் செய்தால் அது சிறப்பாக வெற்றி பெறும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.